நடு ரோடுக்கே ராக்கி விட்டு போயிருக்காரு ஆம்புலன்ஸ், இலவச ஆம்புலன்ஸ், ஆதிவாசி இலவச ஆம்புலன்ஸுங்க.
கவர்மெண்ட்டுக்கு அறிவு இருக்கணும் கொஞ்சமாச்சும். இவ்வளோ பேர் சாவுறாங்கல்ல, ஒரு ரோடு போட்டு கொடுக்குறவனுங்களுக்குன்னா வலிக்குதா? எவ்வளோ செலவு பண்றானுங்க, போட சொல்லுங்க. ரோடு போட்டால் நல்லது தான்.
ஐயா பண்ணிக்கிறாரு, டபுள் கொடுக்குவான், மக்களுக்கு கொடுக்குவான், கிடையவே கிடையாது. நான் தமிழ்நாட்டுக்கே ஆனால் இந்த மாதிரி ஜெயிக்கிறது கஷ்டம். ரொம்ப ஆர்வம், ரொம்ப வெறுப்பு இருக்குது மக்கள். ஆமாம்.
அவர் எங்கய்யா அவர் வேலையை அவர் பார்க்குறதுக்கே போதும் போதும் இருக்கு. நம்ம வேலையை எங்கே பார்க்குறாரு? நம்ம குறைகளாம் சொன்னால் அவர் கண்டுக்கிறதே கிடையாது.
தேவையில்லாமல் பெரிய பெரிய சிலைகளாக நிறுவுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய சிலைகளை கொண்டு நிறுவுறாங்க. மானாவாரியாக ரூபாய் பணத்தை கொண்டு கொட்டுறாங்க. இந்த மாதிரி அத்தியாவசியம். இப்போ அந்த வீடியோ பார்த்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
எல்லா துறையிலுமே இவங்க வந்து நாங்கள் நம்பர் 1 அப்படின்னு பேசிக்கிறாங்களே கண்டி செயல்பாட்டில் கிடையாது. டாஸ்மாக் குடிச்சு நிறைய மக்கள் வந்து கெட்டு குட்டி சோறு தான் ஆகுறாங்க.
அரசுன்றது வந்து இந்த மேலோட்டமாக இருக்கிறவங்க பணம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அரசே நடக்குதே தவிர அந்த மாதிரி வந்து அடித்தட்ட மக்கள் கிட்ட போய் சேர்றது இல்லாது.
மேட்டுப்பாளையம் அடுத்து நெல்லித்துறை ஒரு கிராமத்தில் வந்து பழங்குடி மக்களுக்கு சரியான ரோடு வசதி இல்லாத ஒரு உயிர் இதை எப்படி பார்க்குறீங்க?
போயிருக்கு.
இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க?
சாலை வசதிக்கு இந்தியாவில் எவ்வளவோ கோடிகள் ஒதுக்குறேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் குண்டு குழியுமா இருக்கிற சாலைகள்லாம் சரி பண்ணுறதுக்கு, அதுவும் எஸ்பெஷலி இந்த மாதிரி கிராமங்களில் இருக்கிறதுக்கு அந்தந்த ஏரியாவில் இருக்க அந்த பஞ்சாயத்து நகராட்சிகள்லாம் இதுக்கெல்லாம் முன்னுரிமை அளித்து முதல்ல அவங்களுக்குள்ளே இருக்க பிணக்குகளை எல்லாம் நீக்கிட்டு மக்களுடைய சேவைக்கு முதலிடம் கொடுக்கணும். இதான் என்னுடைய.
அவர் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு கொண்டு செல்வதற்கு கூட எந்த விதமான சாலை வசதிகளும் இல்லை. தயவு செய்து அரசு அதை கவனித்து அவர் இந்த பழங்குடி மக்களுக்கு ஆவண செய்து கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும்.
இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி அந்த அரசாங்கமாவது தயவு செய்து செஞ்சு கொடுக்கணும் என்னோட வேண்டுகோள். இது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்குது. இது எல்லாம் பார்க்குறவங்களோ இதுக்கு முன்னாடி எல்லாம் தெரிஞ்சு நியூஸ் மீடியாவில் போய்ங்குது. அது தெரிஞ்சவங்க எல்லாருமே இதை முடிவு பண்ணி இந்த அரசாங்கம் நல்ல முடிவுக்கு வரணும்.
அதெல்லாம் தப்பு தானே, பின்ன கவர்மெண்ட் தான் பார்க்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கவர்மெண்ட்டுக்கு அறிவு இருக்கணும் கொஞ்சமாச்சும். இவ்வளோ பேர் சாவுறாங்கல்ல, ஒரு ரோடு போட்டு கொடுக்குறவனுங்களுக்குன்னா வலிக்குதா? எவ்வளோ செலவு பண்ணுறானுங்க, போட சொல்லுங்க. ரோடு போட்டால் நல்லது தான். எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க, அவங்களாம் நல்லா வாழணும்னா ரோடு போட்டு கொடுக்க சொல்லுங்க.
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டே 2300 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதை வந்து
அவன் கொடுக்க மாட்டான், ஒதுக்குறான் தவிர எப்போ கொடுத்துருக்கான் சொல்லுங்க? எவ்வளோ மழை பெஞ்சுது அவன் கொடுத்துட்டானா? அவனும் சரி கிடையாது, இங்கே இருக்கவனும் சரி கிடையாது, எவனுமே சரி கிடையாது. நாம தான் கஷ்டப்பட்டு கிடக்குறோம். இதெல்லாம் சேர்ந்து எல்லாம் நல்லது தான் பண்ணுங்க. யார் பண்றாங்கன்னு தெரியல.
சார். இதெல்லாம் பெரிய கொடுமை சார். இது இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் வீடியோ பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில.
எவ்வளோ எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எவ்வளோ மாற்றங்கள் வந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த மாதிரி மூட்டையில் கட்டி கொண்டு போகிறாங்க. பார்க்கறதுக்கு நமக்கு மன கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து அரசாங்கம் தான் ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுக்கணும்.
எது எதுக்கும் செலவு பண்ணுறாங்க. கார் விடுறாங்க, எங்கே சென்னையில் கார் ரேஸு அதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்க. வாங்க, நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க, இன்னும் இதில் ஃபாரினில் இருக்கிறாங்க அவங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த சலுகை கூட செய்யலைன்னா அப்புறம் அவங்க எங்கே போவாங்க? பாவம், ரொம்ப சிரமப்படுவாங்க. இது அரசாங்கம் உடனடியாக கவனிக்கணும். சிறந்த ஆட்சியா? சிறந்த ஆட்சி எங்கே இருக்குது? பெண்களுக்கு வந்து பஸ்ஸில் வந்து இலவசன்றாங்க. அந்த பெண்களே பஸ்ஸில் வரும்போது சொல்கிறாங்க, எங்களுக்கு யார் யார் இலவசம் கேட்டது? எங்களுக்கு தேவையானது அடிப்படை பஸ்ஸு வசதியும் சாலை வசதியும் இதுதான் தேவை, எங்களுக்கு இலவசமே தேவையில்லை அப்படின்னு தான் பெண்கள்லாம். சிறப்பான ஆட்சியே கிடையாது இது. இது வந்து ரொம்ப மக்களை வந்து கஷ்டப்படுற ஆட்சி தான். வந்தவுடனே டாஸ்மாக்கை ஒழிப்போன்னாங்க, நீட் தேர்வு ஒழிப்போன்னாங்க, எதுவுமே செய்யலை. அது போக்குவரத்து துறையால் பணிபுரிகிறவங்களை கேட்டால் எங்களுக்கு பழைய ஊதியமே கொடுக்கலங்க, இப்போ வந்து அவங்க சொன்னாங்க வந்தவுடனே நாங்கள் செய்கிறோன்னாங்க, எதுவுமே செய்யலை. எல்லாமே எல்லா துறையிலும் ஆசிரியர்களும் குறை சொல்கிறாங்க. எல்லா துறையிலுமே இவங்க வந்து நாங்கள் நம்பர் 1 அப்படின்னு பேசிக்கிறாங்களே கண்டி செயல்பாட்டில் கிடையாது. டாஸ்மார்க் குடிச்சு நிறைய மக்கள் வந்து கெட்டு குட்டி சோறு தான் ஆகிறாங்க. அதுக்கு இவங்க வந்தவுடனே முதல் கையெழுத்து நீட்டு.
பின்தங்கின மாவட்டத்துக்கும் தனியாக வந்து வருஷத்துக்கு இவ்வளோ கோடின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாவட்டத்திலுமே எது எது ரொம்ப பின்தங்கி இருக்கிற மாவட்டம் இருக்கோ அந்த மாவட்டத்துக்கு எல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து இப்போன்ட்டு இல்லை, இப்போ இந்த வந்து பின்தங்கின மாவட்டத்துக்கு எல்லாமே வந்து லிஸ்ட்டு பட்டியல் போட்டு அதுக்காக ஒரு அமௌண்ட் ஒன்று ஒதுக்குறாங்க. இவ்வளோ 50 கோடி வருஷத்துக்கு 50 கோடி அந்த மாதிரி ஏதோ ஒரு அமௌண்ட்டு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, அந்த மாதிரி அமௌண்ட் ஒதுக்குறாங்க. அதெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி அடித்தள மட்ட மக்கள் வந்து அவங்களோட குறைகளும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, சொல்றதுக்கு ஆள் இல்லை, யாருமே இல்லை. அரசுன்றது வந்து இந்த மேலோட்டமாக இருக்கிறவங்க பணம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அரசே நடக்குதே தவிர அந்த மாதிரி வந்து அடித்தட்ட மக்கள் கிட்ட போய் சேர்றது இல்லாது இந்த காலகட்டத்திலும் இப்படி இருக்கின்றது ரொம்ப வருத்தத்துக்குரியது. இன்னி வரலும் நம்ம வந்து ஒரு கோயம்புத்தூர் பக்கத்துல இப்போ மேட்டுப்பாளையம் அந்த எல்லாமே வந்து ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற இடத்துல எல்லாமே வந்து இன்னும் நம்ம சில கிராமத்துல மலைவாழ் மக்களுக்கு நம்ம சரியான ரோடு வசதியோ அடிப்படை வசதிகளே பண்ணணும்னா இந்த 75 வருஷமா நம்ம ஆட்சியில இருந்ததுக்கு ஒரு இதுவே கிடையாது, அருகதையே கிடையாது.
ஐயா, அது ரொம்ப வருத்தத்துடையதாக இருக்குது நமக்கு. அதுமாரி இல்லாமல் கொஞ்சம் சரிப்படுத்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க ரொம்ப அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. அதுமாரி இருக்கக்கூடாதுன்னு தான் அதான் நம்மளோட வேண்டுகோள்.
அது வந்த அரசாங்கம் சரி கிடையாது. அந்த எம்ஜிஆரோ ஜெயலலிதா இருந்தால் அந்த மாதிரி விட மாட்டாங்க, நேர்மையாக நடப்பாங்க. என்ன நிறையா சொல்லிக்கிறேன் அந்த கதையை, அதுக்கு தான் மீண்டும் மீண்டும் வேகம் வருது. அவங்க வந்து கொள்ளாடிக்கத்தான் பார்க்குறாங்க.
அவோ திருட்டு பையன், ஓ திருட்டு பையன், முழு திருடவன் அவன் முக்காத்தனா நான் நீங்கள் சொன்ன இந்த கதையெல்லாம். அதனால் பெரிய ஆளுன்னு சொல்ல கொள்ளாடிச்சு அவன் சேர்த்துக்கிறான். மக்களுக்காக ஒன்றும் பண்ணுறது கிடையாது.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.